அமைதியே உருவான கண்ணகியை இந்த பயணம் எப்படி காளியாக கொற்றவையாக மாற்றியது என்பதை முடிந்தவரை நேரில் காண விரும்பினோம். கோவலனும் கண்ணகியும் மாதவியும் மாநாய்க்கனும் மாசாத்துவனும் வாழ்ந்த பூம்புகாரில் தொடங்கி கண்ணகி சென்ற வழியில் பயணம் செய்வதுதான் எங்கள் திட்டம்.
பூம்புகாரில் தான் இருக்கு. பூம்புகாரில் கடல் கலக்கிறாரு, தண்ணி காவிரி ஆறு போகிறதாவே கணக்கில் வரலையே.
இந்த கடற்கரையில்தான் இந்திர விழா நடந்தது. கோவலனும் மாதவியும் யாழிசைத்து மகிழ்ந்திருந்தார்கள். பிரிந்து சென்று ஒரு மாபெரும் துயரம் நிறைந்த காவியத்திற்கு வித்திட்டார்கள். புகாரின் காவலுக்கு தேவர்கள் அனுப்பிய காவல் பூதத்தின் சதுக்கம் இது என்றும், Manimekalai யில் வரும் சம்பாதி கோயில் இது என்றும் இரண்டு கருத்துக்கள் உண்டு. இந்த கல்லின் மீதுதான் கோவலன் வெட்டி கொல்லப்பட்டான் என்று கூறப்படுகிறது. ஏதேதோ இலைகளை கொடுத்து விழுங்கச் சொன்னார். கோவிலை பத்து முறை சுற்ற வைத்தார். காவிரியின் வடகரையில் உறையூர் செல்லும் இந்த சாலையில்தான் கோவலனும் கண்ணகியும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். கற்பாறையும் சிறுமலையும் கடந்தால் கொடும்பாளூர் என்கிறார் ilango adigal. பாதை மட்டும் ஒரு கிலோமீட்டர் மேற்கே நகர்ந்து இருக்கிறது. இரண்டாக பிரிகிறது. அந்த வழியெல்லாம் சமணர் பள்ளிகள், குகைகள் இருக்கின்றன. மென்மையே உருவான கண்ணகி வெடித்துச் சிதறியதும் மாணிக்கப் பரல்கள் தெரித்ததும் இங்குதான் எங்கோ நடந்திருக்க வேண்டும். மதுரையை சுட்டெரித்த பின் கண்ணகி மேற்கு வாசல் வழியாக வெளியேறுகிறாள். பதினான்கு நாட்கள் நடந்து நெடுவேல் குன்றத்தில் தெய்வமாகிறாள். கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் எடுத்த கோவில் இந்த மலை மீதுதான் இருக்கிறது. இன்று தொண்ணூத்தி ஐந்து வயதாகும் இவர்தான் பூம்புகாரை கண்டுபிடித்தார். கண்ணகி கோவிலை கண்டுபிடித்தார். ஒரு யாத்திரை பாதையாகவே மாறிவிட்ட கண்ணகி சென்ற வழியில் முதல் முதலில் பயணம் செய்தவர் இவர்தான்.
ரொம்ப லேட்டாக வந்துருக்கீங்க.
சோலைகளையும் கொடும் பாலைகளையும் மலைகளையும் காலங்களையும் கடந்து காளியாக, கொற்றவையாக, அம்மனாக. பயணங்கள் அற்புதமானவை. நிலப்பரப்பை கடந்து செல்வதோடு கால வெள்ளத்திலும் நம்மை மேலும் கீழும் அழைத்துச் செல்லும் பயணங்கள் இன்னும் வசீகரமானவை.
கோவலனும் கண்ணகியும் மாதவியும் மாநாய்க்கனும் மாசாத்துவனும் வாழ்ந்த பூம்புகாரில் தொடங்கி கண்ணகி சென்ற வழியில் பயணம் செய்வதுதான் எங்கள் திட்டம். அமைதியே உருவான கண்ணகியை இந்த பயணம் எப்படி காளியாக கொற்றவையாக மாற்றியது என்பதை முடிந்தவரை நேரில் காண விரும்பினோம். பூம்புகார் வந்து சேர்ந்தபோது கொஞ்சம் ஏமாந்துதான் போனோம். இளங்கோவும் டாலமியும் வியந்து எழுதிய கிழக்கு கடற்கரையின் மாபெரும் துறைமுகம் இன்று சின்னஞ்சிறிய மீனவர் கிராமமாக காட்சியளிக்கிறது. பழைய நகரை மீட்டுருவாக்கம் செய்ய முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசு உருவாக்கிய கட்டிடங்கள் வயதுக்கு முன்பே முதுமையடைந்து வருவது கண்கூடாக தெரிந்தது. பூம்புகாரில் பழங்கால சின்னங்களை பார்க்க கிருஷ்ணமூர்த்தி என்பவர் உதவுவார் என்று நண்பர் சொல்லியிருந்தார். அவரது இல்லத்திற்குச் சென்றபோது தாடி அடர்ந்த ஒருவர் நின்று கொண்டிருந்தார். சுற்றிலும் ஆயிரம் காக்கைகள் பறந்து கொண்டிருந்தன. பத்து பனிரெண்டு அணில்கள் ஒதுங்கி நின்று அவர் கையிலிருந்து வாங்கி தின்று கொண்டிருந்தன. உங்களை பார்த்த உடனே இவனுக்கு சந்தேகம் என்றார் கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பின்னோக்கிய பயணம் அதற்கே உரிய மேஜிக்கல் ரியலிச தன்மையோடு தொடங்கியது. அந்த காலத்தில் பெருங்கடல்களை கடந்து வரும் மரக்கலங்கள் தங்கள் பாய்களை இறக்காமலேயே நுழையும் அளவிற்கு ஆழமும் அகலமும் கொண்டது காவிரி என்று சிலம்பு கூறும். அந்த காவிரியை பார்ப்பதற்குத்தான் முதலில் சென்றோம். ஆற்றை காணவில்லை.
ஏன்னா பூம்புகார்ல தான் இருக்கு. பூம்புகார்ல கடல் கலக்கிற தண்ணி காவிரி ஆறு போறதாவே கணக்குல வரலையே.
அதான் அந்த இடத்துல இப்ப இல்ல.
பூம்புகார்.
இல்லையே, இப்பயும் கலக்குத.
அ இல்ல தோழர், அந்த இடத்துல ஒரு சின்ன டிச்சு மாதிரி ஒரு
அதுதான் அது அப்படிதான் இருக்கு.
இல்லை, நீங்கள் அதை பாருங்க. நீங்கள்
எல்லா நீங்க வந்து காவிரியில வர எல்லா தண்ணியும் முழு பயன்பாட்டிற்கு போய் மிச்சம் உள்ள தண்ணியும் கொஞ்சம் லேசா வாய்க்கா மாதிரி தான் போகுமே தவிர
நாடு தாண்டா காவிரின்னு போயிடுது.
சரி, சரி.
அதுதான் இருக்கே தவிர, ஆனா அந்த இடத்துல ஆற்றினுடைய போக்கு இருக்கணுமே.
ம். இது இது ஒரு சின்ன இது போட்டிருக்கிறாங்க. அந்த ப்ளூ கலரா இருக்குது இல்லைங்க. இது.
ஒரு சின்ன கோடு வந்திருக்க.
ஆமா, ப்ளூ கோடு இருக்கு.
முந்தைய இரவு நண்பர்களும் மேப்பில் தேடிவிட்டு கைவிரித்து விட்டார்கள். கடைசியில் ஓரிடத்தில் குளமாக தேங்கி நின்ற தண்ணீரை கண்டோம். இதுதான் காவேரி. கடைசி துளி நீர் வரை பயன்படுத்தப்பட்டு கடலுக்கு நூறு மீட்டர் தொலைவிலேயே நின்று போகிறது இக்கால காவேரி. இந்த கடற்கரையில்தான் இந்திர விழா நடந்தது.
இந்த கடற்கரையில்தான் கோவலனும் மாதவியும் யாழிசைத்து மகிழ்ந்திருந்தார்கள். பிரிந்து சென்று ஒரு மாபெரும் துயரம் நிறைந்த காவியத்திற்கு வித்திட்டார்கள். ஓயாது வீசும் இந்த அலைகளின் இரைச்சலில் மாதவி இசைத்த பாடல் கலந்திருக்கிறதா என்று உற்று கேட்டோம். தொலைவில் தெரிந்த எழுநிலை மாடம் போன்ற புதிய கட்டிடங்கள் ஏதோ சினிமா செட் போல காட்சியளித்தன. கலங்கரை விளக்கத்தின் மேலேறிய பொழுதுதான் காவிரியின் கழிமுகம் எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருந்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அணைகளால் சிறைப்படுத்தப்பட்டிருக்காவிட்டால் இன்றும் கழிமுகம் நிறைந்தோடும் பெரும் நதியாகத்தான் இருந்திருக்கும் காவேரி. மறுநாள் பூத சதுக்கத்தையும் காவிரியின் துறைகளையும் பூம்புகாரின் சிதைவுகளையும் சென்று பார்த்தோம். புகாரின் காவலுக்கு தேவர்கள் அனுப்பிய காவல் பூதத்தின் சதுக்கம் இது என்றும், Manimekalai யில் வரும் சம்பாதி கோயில் இது என்றும் இரண்டு கருத்துக்கள் உண்டு. இந்த பூத சதுக்கத்தின் முன்புதான் வீரர்கள் மன்னனின் நலத்திற்காகவும் வெற்றிக்காகவும் தங்களை தாங்களே பலியிட்டுக் கொண்டனர். பூதங்களின் சிலைகள் செங்கற்களால் செய்யப்பட்டவை. இவை சுதை சிற்பங்கள் எனப்படுகின்றன. கற்களால் சிற்பங்களும் கோவில்களும் அமைக்கப்பட்ட காலத்திற்கு முற்பட்டவை இந்த சிற்பங்கள். கவனிப்பாரற்று தாங்கள் சுமந்து நிற்கும் வரலாற்றைப் போலவே இருண்மை பூசி நிற்கின்றன இந்த சிற்பங்கள். இந்த இடத்தில் வரலாற்று ஆர்வலர்கள் இருவர் வன்முறையாக நுழைந்து பேட்டி கொடுத்தே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்தார்கள்.
புலிச்சின்னம் என்றெல்லாம் பாடி கள்வோரை பிடித்தவர் கழுத்தில் சுமையேற்றும் வெள்ளிடை மன்றம் எனும் வியப்புடை மன்றம் உண்டு. கூணர் தொழுநோயர் குளத்தில் மூழ்கி
பயணம் முழுவதிலும் இதுபோன்ற எதிர்பாராத ஆபத்துகள் அடிக்கடி நேரிட்டு கொண்டே இருந்தன. பிரம்மாண்டமான வலிமை வாய்ந்த செங்கற்களாலான இந்த கட்டிடம் முற்கால சோழர்களின் படகுத்துறை என்று அகழ்வாய்வுத்துறை கூறுகிறது. பக்கத்தில் எங்கும் ஆறுகளோ கால்வாய்களோ இல்லை. ஒரு காலத்தில் காவிரி கால்வாய் ஓரமிருந்த இந்த படகுத்துறை மன்னர்களும் உயர் குடியினரும் பயன்படுத்தியதாக இருக்கலாம். காவிரியின் நீர் குறைந்ததும் இப்படகுத்துறையும் பிற்காலத்தில் கைவிடப்பட்டிருக்கலாம்.
அறுபது கிராமங்களும் மருவூர் பாக்கமும் பட்டினப்பாக்கமும் இணைந்ததுதான் சபரிஸ் எம்போரியம் எனப்படும் காவிரி பூம்பட்டினம். இந்நகரின் ஒரு எழுநிலை மாடத்தில் கண்ணகியும் கோவலனும் வசித்திருந்தனர். புகாரின் மேற்கு புறம் இருந்த திருக்கடையூரில் கணிகையரும் வாழ்ந்தனர். இந்த குளம் இருக்கும் இடம் மாதவியின் வீடு என்கிறார்கள். திருக்கடையூரில்தான் மாதவி வாழ்ந்திருக்க வேண்டும் என்னும்போது இந்த குளம் ஏன் அவள் வீடாக இருந்திருக்க கூடாது? வாய்ப்பு உண்டுதானே. எழுநிலை மாடத்தில் வாழ்ந்த கோவலனும் திருக்கடையூரில் பிறந்து வளர்ந்த தலைக்கோல் பெற்ற பேரழகியான மாதவியும் சந்தித்த போது சிலப்பதிகாரம் பிறந்தது. புகாரை விட்டு வெளியேற விரும்பிய கோவலனும் கண்ணகியும் ஏழு கோவில்களுக்குச் சென்று தெய்வங்களை வணங்கினர். அதில் ஒன்று இந்த சிதைவுகளின் மேல் அமைந்திருந்த பௌத்த விகாரமாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். காவிரியின் வடகரையில் உறையூர் செல்லும் இந்த சாலையில்தான் கோவலனும் கண்ணகியும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். இன்று கண்ணகி கோவலனை கேள்விப்படாத தமிழர்கள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சிலப்பதிகாரம் தமிழ்நாட்டு கல்விச் சாலைகளில் இல்லை. தமிழக மண்ணையும் மக்களையும் பேசும் முதல் காவியம் எப்படியோ மறைந்து போய்விட்டிருந்தது. ஆனால் மக்கள் இதை மறக்கவே இல்லை. பல்வேறு நாட்டுப்புற கதைகளின் வடிவில் மக்கள் சிலப்பதிகாரத்தை நினைவில் வைத்தே இருந்தனர். நகரத்தார் வீடுகளிலும் சிலப்பதிகாரம் படிக்கப்பட்டும் நகலெடுக்கப்பட்டும் வந்தது. உவேசாவின் முயற்சியால் சிலப்பதிகாரம் மீண்டும் தமிழ் மண்ணில் கம்பீரமாக உலவத் தொடங்கியது. அன்றிலிருந்து இன்று வரை தமிழ் அறிஞர்களின், அகழ்வாராய்ச்சியாளர்களின் கவனத்தை இந்த காவியத்தைப் போல் வேறு எந்த இலக்கியமும் கவர்ந்ததில்லை. இவர்களில் நாம் இன்று சர்வசாதாரணமாக கருதும் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளை செய்தவர் கோவிந்தராசனார். இன்று தொண்ணூத்தி ஐந்து வயதாகும் இவர்தான் பூம்புகாரை கண்டுபிடித்தார், கண்ணகி கோவிலை கண்டுபிடித்தார். ஒரு யாத்திரை பாதையாகவே மாறிவிட்ட கண்ணகி சென்ற வழியில் முதல் முதலில் பயணம் செய்தவர் இவர்தான். கண்ணகி சென்ற வழி குறித்து சந்தேகங்கள் கேட்டபோது,
இல்லை, ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க.
சரி சரி சரி.
அன்னைக்கு இருந்த கொடும்பாளூர் வேறு
ம். இது இல்லைங்களா
இதே தான் இதே தான் அன்றைக்கு இருந்த நிலைமையை சொல்றாரு.
நிலைமை? ஆ.
வேறு. ஏன்னா அதுக்கு போன வழியும் வேறு, அங்கேருந்து புறப்பட்ட வழியும் வேறு.
ம். வேற.
இப்போ எப்படி எப்படியோ வழிகள் வந்துருச்சு. நம்மளையே திணற வைக்குது.
அதனால் என்ன, இளங்கோ காட்டிய வழியில் கோவிந்தராசனாரின் நூல்களின் துணையோடு பயணத்தை தொடங்கினோம்.
உறையூரிலிருந்து காவிரி பூம்பட்டினம் வரை செல்லும் பாதை கரிகாலனால் போடப்பட்டது. பாதை முழுவதும் காவிரியின் வடகரையிலேயே செல்கிறது. கீழ்த்திருக்காட்டுப்பள்ளி, கருங்குயில் நாதம், கஞ்சனூர், மேலக்காவேரி, சுவாமிமலை, திருவையாறு, மருவூர், கோவிலடி, ஸ்ரீரங்கம் வழியாக உறையூர் வந்து சேர்கிறது இந்த வழி. கும்பகோணம், மாயாவரம், தஞ்சை போன்ற பெரிய நகரங்கள் காவிரியின் தென்கரையிலேயே இருக்கின்றன. கோவலனும் கண்ணகியும் கவிந்தியடிகளும் பெரும் நகரங்களை தொடாமல் வயல்கள் சோலைகளினூடே செல்லும் வடகரை வழியிலேயே பயணம் செய்தனர். இன்றும் தென்கரை வழி ஹைவேஸாகவும் வடகரை வழி கிராம மக்கள் பயணம் செய்யும் ஒதுக்குப்புறமான வழியாகவும் தான் உள்ளது. நம்ப முடியாத வளைவுகளும் நெரிசலும் கொண்ட இந்த வடகரை வழியில் நூறு கிலோமீட்டர் செல்ல மூன்று மணி நேரமாவது ஆகும். வழியெல்லாம் மின்வெட்டால் பகலிலேயே இருளில் மூழ்கியிருந்த கடைகள் கிடைப்பதை சாப்பிடுவதையும் குடிப்பதையும் தவிர வேறு வழியே இல்லை. ஆனால் சிலப்பதிகார காலத்தில் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் இந்த பயணம் அவ்வளவு சிரமமானதாக இருந்திருக்காது போல தோன்றுகிறது. Ilango adigal இந்த காவிரிக்கரை பயணம் முழுவதையும் சோழ நாட்டின் வளத்தை வர்ணிக்கவே பயன்படுத்திக் கொள்கிறார். உண்மைதான், காவிரியில் தண்ணீர் வராத இந்த வெயில் காலத்திலும் இங்கே உடலையும் மனதையும் குளிர வைக்கும் பசுமை, பிரம்மாண்டமான மரங்களின் குளுமை, முன்னூறு மீட்டருக்கு ஒரு குளம், கொள்ளிடத்தால் பிரிக்கப்படாத, அணைகளால் தடுக்கப்படாத அகண்ட காவேரி எப்படி இருந்திருக்கும்? கோவலனும் கண்ணகியும் தங்கள் துயரத்தை கொஞ்சம் மறந்துதான் போயிருப்பார்கள். சொல்லப்போனால் அப்படியொன்றும் பெரிய துயரம் அவர்களுக்கு இருந்திருக்க வாய்ப்பில்லை. புதிய நம்பிக்கையோடு புது வாழ்வு தொடங்கும் விருப்பத்தோடும் தானே புறப்பட்டார்கள். வழியெங்கும் நெரிசலான கிராமங்கள் இவ்வளவு இல்லாவிட்டாலும் அந்த காலத்திலும் கிராமங்களும் சிறிய நகரங்களும் இருந்துதான் இருக்கும். சுமார் பத்து இடங்களிலாவது கோவலனும் கண்ணகியும் தங்கித்தான் நடந்திருப்பார்கள். அக்கால சத்திரங்கள், சமண விகாரங்கள் இருந்த சுவடே காணவில்லை. ஸ்ரீரங்கம் கோபுரம் தொலைவில் தெரிந்தது. இந்த கற்கோவிலும் கோபுரங்களும் பின்னால் கட்டப்பட்டவையல்லவா? ஸ்ரீரங்கத்தில் இந்த மூவரின் கதியையும் முன்பே அறிந்த சமணர் தங்கியிருந்த விகாரத்தை தேடினோம். வாய்ப்பே இல்லை. தொல்பொருள் ஆய்வாளர்கள் வேண்டுமானால் ஏதேனும் சின்னங்களை கொண்டு கண்டுகொள்ளலாம். எங்களுக்கு சமணத்துடன் வெளிப்படையான எந்த சுவடும் தென்படவில்லை. குஜிலி தெரு என்ற ஒரு தெருவில் ஜைனர்கள் இருப்பதாக கூறினார்கள். சென்று பார்த்தபோது முற்றும் துறந்த தமிழ்நாட்டு சமணத் துறவிகளுக்கு பதில் பைனான்ஸ் செய்யும் வடநாட்டு ஜெயின்கள். ஓடியே வந்துவிட்டோம்.
இங்குதான் அவர்கள் காவிரியை பள்ளியோடத்தில் கடக்கின்றனர். இப்போது ஒரு ஓடமும் இல்லை. இருந்தாலும் மெல்லிய கண்ணாடி தகடு போல நீர் ஓடுவது மனதுக்கு மகிழ்வளித்தது. உடன் பிறந்தார் எப்படி கணவன் மனைவியாக முடியும் என்று ஆபாசமாக கேட்டவர்களை கவுந்தியடிகள் நரியாக மாற்றிய சோலை உள்ளது. அதை பார்க்க நதியை பாலத்தில் கடந்தோம். சோலையா? சோலையாவது ஒன்னாவது. நகரமயமாக்கலின் அசுர வேகத்தில் இமயமலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுமே கபளீகரம் செய்யப்படும் போது இந்த காவிரிக்கரை சோலை தப்ப வாய்ப்புண்டா என்ன? எங்களுக்கு வாய்த்தது காங்கிரீட் ஜங்கிள்தான். கற்பாறையும் சிறுமலையும் கடந்தால் கொடும்பாளூர் என்கிறார் இளங்கோவடிகள். இதோ சிறுமலை. கொடும்பாளூருக்கும் நெடுங்குளத்துக்கும் இடையே மூன்றாக பிரியும் பாதை என்கிறான் மாடல மறையோன். அதே இடத்தில் கொடும்பாளூரும் நெடுங்குளமும்.
இது மதுரை ரோடு.
எது மதுரை ரோடு? அது மதுரை ரோடு.
அது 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 பழைய ரோடு கட்டாகி இப்போ இதில் போனால் உள்ள மதுரை பைபாஸில் மேலே ஏறிக்கலாம்.
ஓ,
பாதை மட்டும் ஒரு கிலோமீட்டர் மேற்கே நகர்ந்து இருக்கிறது. இரண்டாக பிரிகிறது. இரண்டு தானே பிரிகிறது என்று நண்பர் பதறினார். எல்லாமே அப்படியே இருக்க வேண்டும் என்று ஏன் எதிர்பார்க்கிறீர்கள்? ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றார் இன்னொருவர். முன்பு மூன்று பாதைகள் பிரிந்தன. இப்போது புது ஹைவேஸ் போடப்பட்டு திண்டுக்கல் செல்லும் பாதை துண்டிக்கப்பட்டு விட்டது. பசிய ஆலமரத்தின் இலைகளின் அசைவுகளின் ஊடே இளங்கோவடிகள் எங்களை பார்த்து சிரித்துக் கொண்டிருப்பது போல தோன்றியது. துவரங்குறிச்சியிலிருந்துதான் சிலம்பு கூறும் பாலை வழி தொடங்குகிறது. இங்கிருந்து மேலூர் வரையுள்ள பகுதி ஆறலை கள்வர்களின் நிலமென்று குறிப்பிடப்படுகிறது. ஐயை கோட்டம் இங்குதான் எங்கேயோ இருந்திருக்க வேண்டும். தொலைவில் தெரிந்த ஒரு கோவிலில் காளி கோவில் ஏதேனும் அருகில் இருக்கிறதா என்று விசாரிக்கச் சென்றோம்.
இது அம்பிகையுடைய காளியுடைய ஸ்தலம் தாங்க இது. ஆமாங்க, இது வந்து சுவாமியும் அம்பாளும் சாநித்தியமாக இந்த இடத்துல காட்சி அளிக்கக்கூடியதுங்க.
உள்ளே தெரிந்த சிவலிங்கத்தை பார்த்து அதிர்ந்து போனோம். ஏதேதோ இலைகளை கொடுத்து விழுங்கச் சொன்னார்.
சொல்லுங்க ஐயா, சாப்பிடுங்க.
கோவிலை பத்து முறை சுற்ற வைத்தார்.
ஆமாங்க. சதமானந்தம் பவதி சதேந்திரிக புருஷ சந்திரிகாய பிரதிஷ்டதே.
நன்கடை புத்தகத்தை எடுக்க உள்ளே சென்றபோது தப்பி வெளியேறினோம். பக்கத்தில் மேலூர் வரை காளி கோவிலோ பழைய கோவிலோ எதுவுமில்லை என்றார் தேநீர் கடைக்காரர். விளையாட்டு வீரனைப் போல் தோன்றிய அவர் எயினர் வழி வந்தவரோ இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
இந்த குன்றுகளினூடே இரவு எப்படி இருக்கிறது என்று பார்க்க உட்கார்ந்தோம். இங்கிருந்துதான் கதைநாயகர்கள் இரவில் நடக்கத் தொடங்குகிறார்கள். இரவை கிழித்துச் செல்லும் வாகனங்களின் ஒளியைத் தவிர வெளிச்சமே இல்லை. கும்மிருட்டு. எப்படி நடந்திருப்பார்கள்? ஆரலை கள்வர்கள் கண்ணகிக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. மேலூரிலிருந்து மாங்குளம் வழியாக அழகர்மலை சென்றே பெருவழி மதுரை வருகிறது. அந்த வழியெல்லாம் சமணர் பள்ளிகள், குகைகள் இருக்கின்றன.
ஒரு இத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்?
ஆனா வர்ற வழி.
வழி சொன்ன பாட்டிகள் பொழிந்த அன்பு மழை வெயிலின் உக்கிரத்தை காணாமல் போகச் செய்தது. அக்கால பெருவழிகள் மலையோரமாகவே செல்கின்றன என்கின்றனர் ஆய்வாளர்கள். எனவே சற்று தூரம் என்றாலும் அழகர் மலை சென்றே பெருவழியில் கோவலனும் கண்ணகியும் மதுரை வந்திருக்க வேண்டும். அப்படியென்றால் அழகர் மலையிலிருந்து மதுரை வரும் சாலையிலேயே வைகை ஆற்றை கடந்திருக்க வேண்டும். அது அழகர் ஆற்றில் இறங்கும் இந்த இடமாகவும் இருக்கலாம். மதுரை கோட்டைக்கும் வைகைக்கும் இடையே பூம்பொழில்களும் இடையர் போன்றவர்களின் சேரிகளும் இருந்தன. இன்று வைகைக்கும் பழைய மதுரை கோட்டை இருந்த இடத்திற்கும் இடையிலிருந்த இடங்களை எல்லாம் நகரம் ஆறத் தழுவி தன்னுள் சுருட்டி கொண்டு விட்டது. பழைய கோட்டை இருந்த இடத்தையொட்டி ஒரு பெரும் யாதவர் கோவில் இருக்கிறது. சற்று வெளியே கோரிப்பாளையம் அருகில் கோனார் தெரு உள்ளது. ஒருவேளை மாதரி இங்கே வாழ்ந்திருக்கக்கூடும். நான்கு சுவர்களும் ஒரு கூரையும் கொண்ட வீடு தரும் பாதுகாப்புணர்ச்சியையும் தனிமையையும் கோவலனும் கண்ணகியும் இறுதியாக ஏதோ ஒரு இடத்தில் உணர்ந்திருக்கக்கூடும். அந்த இனிமையான இரவுக்கு பிறகு இங்கிருந்துதான் கோவலனுக்கு கண்ணகி விடை கொடுத்திருக்கலாம். வரலாறு உறைந்து கிடக்கும் தெருக்கள் சர்வசாதாரணமாக உச்சரிக்கப்படும் சரித்திர கால பெயர்கள். மதுரையில் மேலும் மூன்று இடங்களை பார்த்தோம். காவல்துறை ஆணையாளர் அலுவலகம்,
பாண்டியருடைய அரண்மனை வந்து இன்னைக்கு இருக்கிற போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ் தான் இருக்கணும்.
ஆமாம், பிற்கால பாண்டியரோ முற்கால பாண்டியரோ, முற்கால பாண்டியர் கோயில் தான் சொல்கிறான்.
பாண்டியர் அரண்மனை.
அதனால் கோட்டைக்கு பின்னாடி தான் அகழி, அதான் பாண்டியர் கோட்டை.
சரி.
அப்போ பாண்டியர் கோட்டைக்கு உள்ளே இப்போ பேலஸ்ன்னு சொன்னோம்னா நாயக்கர் கால ஸ்ட்ரக்சர்னால் பெருசாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த இருக்கிறது வந்து அந்த இவர் தான், கமி போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ் தான்.
இதுதான் கமிஷனர் ஆஃபீஸா? ஓ
இப்போ ரொம்ப மாடர்ன் ஆகி போச்சு. ஒரு வேளை இருபது அடி தோணுன்னா பழைய ஸ்ட்ரக்சரோ பழைய ஓடு கீடு கிடைக்கலாம்.
கிடைக்கலாம்.
மென்மையே உருவான கண்ணகி வெடித்துச் சிதறியதும் மாணிக்கப் பரல்கள் தெரித்ததும் இங்குதான் எங்கோ நடந்திருக்க வேண்டும். வெயிலும் நெரிசலுமான இதுபோன்ற ஒரு பகலில்தான் அந்த உக்கிரம் மிகுந்த காட்சிகள் அரங்கேறியிருக்க வேண்டும். இந்த பயணத்தில் பார்த்ததிலேயே மிகவும் ஆச்சரியமானதும் சந்தேகத்திற்கிடமானதுமான இடம் கோவலன் பொட்டல். இந்த கல்லின் மீதுதான் கோவலன் வெட்டி கொல்லப்பட்டான் என்று கூறப்படுகிறது. இந்த இடம் ஒரு சுடுகாடு. ஒருவேளை மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களை கொல்லும் இடமாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் கோவலனுக்கு அப்படி முறைப்படி மரண தண்டனை வழங்கப்பட்டு கொல்லப்பட்டதாக சிலம்பு கூறுவதில்லையே. கோவலன் பொற்கொல்லன் வீட்டில்தானே கொல்லப்பட்டான். நண்பரின் சந்தேகம் சரியானதுதான். ஆனால் ஆயிரம் பொற்கொல்லர்கள் கொல்லப்பட்ட பிறகு இந்த இடம் சுடுகாடாக மாறியிருக்கலாம். மக்கள் சொல்வதை முழுமையாக புறக்கணிக்க முடியாது அல்லவா? மதுரையை சுட்டெரித்த பின் கண்ணகி மேற்கு வாசல் வழியாக வெளியேறுகிறாள். பதினான்கு நாட்கள் நடந்து நெடுவேல் குன்றத்தில் தெய்வமாகிறாள். உசிலம்பட்டி தேனி வழியாக ஒரு ஆதிகாலத்து பெருவழி செல்கிறது. சமணர் கல்வெட்டுகள், ரோமானிய காசுகள் கிடைத்துள்ளன. வணிகர்கள் சென்று வந்த வழி இது. மலைகளை நோக்கிச் செல்லும் இந்த வழியில்தான் கோபம் தீராத கண்ணகி இலக்கின்றி நடந்து சென்றாள். சுமார் நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரம் பதினான்கு நாட்கள் பசிதாகம் பாராமல் ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் புயலாக நடந்து சென்றாள் அவள். கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் எடுத்த கோவில் இந்த மலை மீதுதான் இருக்கிறது. இக்கோவிலை மங்களதேவி கோவிலாக பளியர் பழங்குடி மக்களும் சில வணிகர் குடும்பங்களும் வணங்கி வந்தன. கோவிந்தராசனார் இது கண்ணகி கோவில் என்று நிறுவினார். உள்ளூர் தமிழ் அறிஞர்களும் மக்களும் அவருக்கு துணையாக இருந்தனர். பின்பு கண்ணகி கோவில் ஒரு யாத்திரை தலமாகவே மாறிவிட்டது. தமிழ் பண்பாடு, இலக்கியம், வரலாறு ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர்களை இக்கோவில் காந்தம் போல் ஈர்த்து வருகிறது. கோவிலின் ஒரு பகுதி தமிழ்நாட்டிலும் இன்னொரு பகுதி கேரளத்திலும் உள்ளது. கேரள வனத்துறை சித்திரா பெளர்ணமி தவிர மற்ற நாட்களில் கோவிலுக்கு யாரையும் அனுமதிப்பதில்லை. சோலை காடுகளுக்கு நடுவே உயர்ந்து நிற்கும் சிகரத்தில் கண்ணகி அந்த ஒரு நாளை தவிர வருடம் முழுவதும் தனிமையில் இருக்கிறாள். இந்த நிலை ஒரு நாள் மாறக்கூடும்.
நேராக தான் இருக்கு. அந்த இதுக்கு நேராக.
இந்த காடுகளும் கண்கவர் பசுமை நிறைந்தவைதான். ஆனால் புகாரின் பசுமை மென்மையானது. கண்ணகி கோவில் கொண்ட இந்த மலைகளின் பசுமை உக்கிரமும் வசீகரமும் நிறைந்தது. கண்ணகி கோவிலை காண முடியாத நாங்கள் கண்ணகி வழிபாடு மேற்கு கடற்கரையை சென்றடைந்த வழியில் பயணத்தை தொடர்ந்தோம். மேற்கு கடற்கரையில் கோழிக்கோடு செல்லும் வழியில் கொடுங்கலூர் பகவதி அம்மன் கோயில் உள்ளது. தனக்குள்ள பல கரங்களில் ஒன்றில் சிலம்பு ஏந்தி நிற்கிறது அம்மன் சிலை. கணவன் பேச்சுக்கு மறுப்பு கூறாமல் புகாரிலிருந்து புறப்பட்ட சின்னஞ்சிறு பெண் சோலைகளையும் கொடும் பாலைகளையும் மலைகளையும் காலங்களையும் கடந்து காளியாக, கொற்றவையாக, அம்மனாக.